உண்மைகளை உரக்க சொல்லும் iNews முன்னூற்று அறுபது கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
ஆவடி வாழ் வியாபார பெருமக்களே, எங்களுடைய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எங்களுடைய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சீரும் சிறப்புமாக எங்களுடைய நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சி தமிழகத்தில் விரைவில் மலர்ந்திட, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தமிழகத்தில் அறம் வளர்க்க, மேன்மையான ஆண்கள் வாழ்க்கை சிறக்கும் விதமாக அனைத்து மக்களும் நன்மை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சிக்கு இது தைப்பொங்கல். ஏனால் இதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம், லஞ்சத்திலே ஊறி திளைத்துக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த நபர்கள் கூட மக்கள் மத்தியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவராக இனி வர முடியாது. ஒவ்வொருத்தருடைய தலையிலும் ஊழல் குற்றச்சாட்டு கத்தி போல் தொங்கிக் கொண்டிருக்கும் வேளையிலே மக்கள் அவர்களை இனி ஓட ஓட விரட்டுவார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை.
இந்த இனிய பொங்கல் பொங்கல்.